என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழச்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான நேரத்தில் மகர ராசிக்கு இந்த 2023 2024 பிறக்க போறோம். 1/1/2024 மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த ஆண்டு கரெக்டா சிம்ம ராசி மக நட்சத்திரத்துல கன்னி லக்கணத்துல இந்த 2024 பிறக்குது, சூரியனுடைய ஆதிக்கத்துல. இப்ப இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? இப்போ ஒரு வகையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நிலைப்பாடுகளை கவனத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த 2024 குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல, அதாவது 4ஆம் இடத்துல பயணிக்கிறார். மகரத்தை பொறுத்தளவுல மகர ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பயணிக்கிறாரு. அதே மாதிரி மகரத்துக்கு 2ஆம் இடத்துல சனி, மகரத்துக்கு ஏழரை சனி சொல்லுவோம், போக்கு சனி, அது அவர் சொந்த ராசி, அதனால பெரிய பாதிப்புகளை தர மாட்டாரு. இப்ப இந்த மகரத்துக்கு 4ஆம் இடத்துல வீடு, இடம், சொத்து இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தவர் ராகு 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இப்ப மகரத்தை பொறுத்தளவுல 3ஆம் இடத்துக்கு ராகு வந்துட்டார். அப்ப அவர் பெரிய பாதிப்புகளை நமக்கு கண்டிப்பாக இனி தரமாட்டாரு. அப்ப இந்த மகரத்துக்கு கேது 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்ப இனி கேதுவால் வரக்கூடிய பாதிப்பும் பெரிய லெவல்ல நமக்கு இருக்காது. அப்பாவினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. மகர ராசியை பொறுத்தளவுல கடுமையான உழைப்பாளிகள், உழைத்து வாழ்க்கையில முன்னேறியவர்கள், குடும்பத்தை அப்படியே கரெக்டா பேலன்ஸ் பண்றவங்க, மனைவிக்கும் அம்மாவுக்கும் தோதா சால்ரா போட்டு தான் வண்டி ஓட்டணும். ஒரு பக்கம் அதிகமாக சாய்ந்து விட்டால் கூட பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துரும். நீ அம்மா பக்கமே பேசுற அல்லது நீ மனைவி பக்கமே பேசுற அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் வந்துடுது இல்லையா? அப்ப இத இவங்க கரெக்டா பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவாங்க. ரெண்டு பக்கமும் பகச்சிக்காம, அம்மாவுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வந்துடாம அதை சரியா பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய பக்குவம் மகரத்திற்கு உண்டு. மகரத்தை பொறுத்தளவுல இள வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமா உழைத்து மேல வருவாங்க. அவங்கள பொறுத்தளவுல கண்டிப்பா உழைக்கணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வெறியும் ஒரு கடினமான ஒரு முயற்சியும் அவங்ககிட்ட இருக்கும். தொடர்ந்து அப்ப இளம் வயசுல சம்பாதிக்கக்கூடியது அவர்களுக்கு பயன்படாது. திருமணத்துக்கு அப்புறம் சம்பாதிக்கக்கூடியதான் அவங்களுக்கு ஒரு வெற்றி பயணமா, அவங்களுக்கு பயன்படக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த மகர ராசியை பொறுத்தளவுல குழந்தைகளால் மகிழ்ச்சி, நல்ல அழகான மனைவி. அதே நேரத்தில் இந்த மனைவியாக இருந்தாலும் சரி, மகரத்திற்கு அம்மாவாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்துல நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. மகரத்திற்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேசமா வந்துடும். அம்மா என்பவர் தன்னுடைய மகன் தன் கைக்குள்ள இருக்கணும், தனக்கு மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா கோபக்காரவங்க, பிரச்சனையை பார்த்து பயப்படாதவங்க, பிரச்சனைக்குரிய விஷயத்த கையில எடுத்துக்கிடுவாங்க. இப்படி எல்லா வகையிலையும் அவங்க துணிஞ்சு செய்யக்கூடியவங்க தான். இந்த அம்மாவை பகைத்து மகரம் அடுத்த இடத்துக்கு போகாது. அப்பான்னு சொல்லக்கூடியவங்களும் இவர்களை அனுசரிச்சு போகக்கூடியவங்க தான். அப்ப இந்த மகரத்தை பொறுத்தளவுல இந்த 2024 அவங்க வாழ்க்கையில பலத்தை கொடுக்குமானா, இந்த குரு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் 5க்கு போயிடுவார். பாக்கியஸ்தானத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவர் உங்க ராசியை பார்ப்பாரு, உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ இது ஒரு பெரிய வளர்ச்சி ஏப்ரலுக்கு அப்புறம். அதே மாதிரி 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப இது மகரத்துக்கு ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமாக ஏப்ரலுக்கு மேல ரொம்பவே சிறப்பா இருக்கும். இந்த ராகு கேதுக்களும் உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கு. குருவும் உங்களுக்கு சாதகமான இடத்துக்கு போறாரு. அப்ப பொருளாதார வளர்ச்சி, குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய சேமிப்பு, நம்முடைய கடன் பிரச்சனை, இதுவெல்லாம் கட்டுக்குள்ள வந்துடும். சமாளிக்கும் தன்மை வந்துடும். இடம் வாங்கினதுனால, வீடு கட்டினதுனால கடன் இருக்கு, இதை நான் சமாளிச்சிருவேனா, இதனால எனக்கு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவர்களுக்கு பயமில்லாத நிலையை மகரத்திற்கு இந்த 2024 ஏப்ரலுக்கு மேல சிறப்பாகவே கொடுக்கும்.
உங்களை பொறுத்தளவுல தேவையற்ற நட்புகளை ஏற்படுத்திக் கொள்வதும் அல்ல, தேவையற்றவர்களோடு பழகக்கூடியவர்களும் அல்ல, தேவையற்ற வீண் செலவு செய்யக்கூடியவர்களும் அல்ல. மிக கடினமானவர்கள். தன்னுடைய பேச்சால் வார்த்தையால் மற்றவர்கள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய பக்குவத்தை பெற்றவர்கள். ஏன்னா எப்பவுமே லாபத்தை நோக்கியே பயணிக்கிறவங்க நீங்க. காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் என்பதுதான் இந்த மகரம். லாபம் இல்லாத இடத்துக்கு அவங்க போக மாட்டாங்க. தனக்கு அதிகமான லாபம் கிடைக்குதுன்னா மட்டும்தான் அந்த இடத்துல பயணிக்க விரும்புறவங்க. அப்படிப்பட்ட மகரம் லாபத்தை நோக்கி பயணிப்பதற்கான காலகட்டம் கரெக்டா உங்களுக்கு இந்த ஏப்ரலுக்கு மேல சிறப்பாகவே இருக்கு. நம்முடைய பணியும் சரி, நம்முடைய பொருளாதாரமும் சரி, நம்முடைய குடும்பமும் சரி, ஒரு பலத்த யோகத்தோடு பயணிக்க இருக்கு. அந்த பலமான யோகம் பயணிப்பதற்கு இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏப்ரலை நோக்கி போகுது. அப்ப நீங்க என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? உறவுகளையும் சரி, நட்புகளையும் சரி சமதட்டில் வச்சு சமைக்க வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் எங்கு சாய்ந்தாலும் அது நமக்கு தான் பிரச்சனை. அப்ப எல்லோரோடும் நல்ல நட்புறவோடு நாம் பயணிக்கிற போது நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய பொருளாதாரத்துல, நம்முடைய உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் வராது. இன்னொரு விஷயம் என்னன்னா, பாக்கெட்ல இருந்து ஒரு ஒரு ரூபாய் எடுப்பதற்கும் யோசிக்கக்கூடியவர்கள் நீங்க. ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ தன்னை அழகுபடுத்திக் கொள்வதற்கும் ஒரு அழகான விஷயங்களை செய்வதற்கும் செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இருந்தாலும் பாசம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். உங்கள் மீது பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள். சில பிரிவுகள் வருத்தங்கள் தரக்கூடிய அமைப்பு கூட வந்துடும். ஆனா இந்த மகரம் விட்டு கொடுத்தாக போக வேண்டிய நிலை. ஏன்னா இந்த சனியும் சந்திரனும் பகை. அப்ப கணவன் மனைவிக்குள்ள விரிசல், இதெல்லாம் இளம் வயதிலே திருமணம் செய்தால் வரும். அதே நேரத்துல ஒரு 28 வயசு 30 வயசுக்கு மேல ஆண்கள், பெண்கள் 26 வயசுக்கு மேல அப்படி பண்ணும்போது இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் வராமல், பிரிவுகள் இல்லாமல் இருவரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அப்ப இந்த மகரம் லாபத்தை நோக்கி பயணித்தாலும் உறவுகள் விஷயத்துல கவனமாக இருக்கிறது.
நண்பர்கள் விஷயத்துல கவனமாக இருக்கிறது, தன்னோடு பயணிப்பவர்களோடு சாமர்த்தியமாக பேசி காரியம் சாதிக்கிறது, இதுவெல்லாம் உங்களுக்கு உண்டு. என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்வதற்கு மகரத்தை பொறுத்தவரை ரொம்ப கம்மி. ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றும் சில பேருக்கு நடக்கலாம், எல்லாருக்கும் நடக்காது. மகரம் அவ்வளவு ஈஸியா ஏமாந்துறாது. தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தன்னை தற்காத்துக் கொள்வதற்குமான முயற்சியில் கடுமையா இருக்கும். எந்த செயலை செய்தாலும் யோசிச்சு பல தடவை யோசிச்சு தான். ஒரு ரூபாயை பாக்கெட்ல இருந்து எடுத்தாலும் யோசிச்சு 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 எடுக்கும். இந்த 10 ரூபாய் எதுக்கு எடுக்கிறோம், இந்த 100 ரூபாய் எதுக்காக எடுக்கிறோம், இது எதற்காக செலவு செய்கிறோம், இந்த 10 ரூபாய் இன்னொரு 10 ரூபாய் யார்ட்டா இருந்து சேர்த்து வைக்கலாமே நினைக்கக்கூடியது மகரம். அப்படிப்பட்ட மகரத்திற்கு பாக்கியத்தையும் பணத்தையும் தனத்தையும் தரக்கூடிய பாக்கியமான நேரம் இந்த குருப்பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏப்ரலுக்கு அப்புறம் நடக்க போகுது. அப்போ இப்போதும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. நீங்க அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்வது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நீங்க எங்க இருந்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய பெருமாள் மகாலட்சுமி தாயாருக்கு துளசி மல்லிகைப்பூ தாமரப்பூ வாங்கி கொடுத்து குங்கும அர்ச்சனை பண்ணி கொண்டால் வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சியை எட்ட முடியும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா உங்களுக்கு தேவை. வாழ்த்துக்கள், நன்றி. கண்டிப்பா அந்த ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, அந்த யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கிறவங்க ஜாதகம் பார்க்கணும்னா வாட்ஸ்அப்ல ஸ்க்ரீன்ல வர நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.